ஐ ஐ இரா ஐ ஐ ஐ இரா இரா ஐ ஐ ஐ வேடா வேடா.
எனக்கு குச்சி குச்சி எடுக்காத, குச்சி எடுக்காத.
எல்லாரும் உக்காருங்க. ரெண்டரை கிலோ ரெண்டரை கிலோ சிக்கன் இன்னைக்கு வந்து சுட்டு சாப்பிட போகிறோம்.
ம்.
அரை மாசம் போட்டு வந்துட்டான். என்ன வீடியோ எடுத்து செலிப்ரேட் என்ன செலிபிரிட்டி ஆகாத வீடியோ எடுத்து.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. பாய், வாங்க எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு புடி. இன்னைக்கு சிக்கன் வச்சு நம்ம தந்தூரி பண்ண போறோம். வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு புடி. பொசுங்கி ஒட்டி கூட்டாலும் ஆமாண்டா, இது பிளாஸ்டிக்.
தம்பி அதை வைக்க அது தேவையில்ல, குச்சி மட்டும்.
அது வந்து சில்வர் கவர். கொஞ்சம் மரங்க என்ன
மிளகா தான் மிளகா தான். ஆ
குண்டு மிளகா பாருங்க,
அது போடாதடா, இது போ.
ம் காட்டு பாப்பா.
பச்சை மிளகா, ப பச்சை.
ம் ஏய் நீங்கள் போய் எங்கே?
ஆனா என்னையே நீ வந்து போதும் வாங்கின பத்தியா?
சிக்கன் மசாலா,
கொஞ்சா
மிளகாத்தூள்
ஆ
போதுமா?
ம் ம் ம்
ம்
ம்.
ஆ
ஆ அப்படிதான். ஏய் அதுக்கு இப்படி தான் வரும்.
ஆ மண் வை வேண்டாம் வாப்பா.
இப்போ இதை கட்டணுமே கட்டணுமே. என்னடா இது திருவுது?
வேற வேற
இந்த மாதிரி உலகத்தில் யாருமே சிக்கன் ரெசிபி செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறோம்.
ஆ.
என்ன பண்றது? ஓய், பிச்சை எடுக்கணும்.
இலக்கியா
இந்த கதிரவனை எப்படி பிச்சான்னு தெரியல.
பிச்சு காட்டுங்களா சித்தி யாராச்சும்?
ஏய், கையில போயிடா, கத்தி எடுத்துக்கிறேன்.
கறி நல்லா சூப்பரா வெந்திருக்கு பாருங்க.
ம்.